வணக்கம் மக்களே. முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கு அதிர்ச்சி கொடுத்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோபியில் 75 நிர்வாகிகளை தூக்கிய அதிமுக. செம ஷாக்கான இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதிமுகவில் மூத்த தலைவராக இருந்த செங்கோட்டையன் அவர்கள் சில வாரங்களுக்கு முன்புதான் தவெகவில் இணைந்து தமிழ்நாடு அரசியலில் பெரும் பரபரப்பை கிளப்பியிருந்தார். இதற்கிடையே செங்கோட்டையனுக்கு செக் வைக்கும் விதமாக கோபி தொகுதியில் மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர்கள் அதிமுகவில் இணைந்துள்ளனர். சுமார் 75 நிர்வாகிகள் அதிமுகவில் இணைந்த இந்த நிலையில அவர்களை எடப்பாடி அவர்கள் நேரடியாக வரவேற்றுள்ளார். தமிழ்நாட்டில் இன்னும் சில மாதங்களில் தேர்தல் நடைபெறவுள்ள இந்த நிலையில் இதற்கான பணிகளை அனைத்து அரசியல் கட்சிகளும் ஆரம்பித்து விட்டன சொல்லலாம். ஒரு பக்கம் கூட்டணி பேச்சுவார்த்தை, இன்னொரு பக்கம் பிரச்சாரம் என்றே அனைத்து அரசியல் கட்சிகளும் செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அதே போல நிர்வாகிகள் கட்சி மாறும் படங்களும் இப்போது ஆரம்பித்து விட்டது. அப்படித்தான் அதிமுகவில் மூத்த தலைவர்களில் ஒருவராக இருந்த செங்கோட்டையன் அவர்கள் சில வாரங்களுக்கு முன்பே தவெகவில் ஐக்கியமானார். கடந்த சில காலமாகவே எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்கும் இடையே மோதல் போக்கே இருந்து வந்த சூழ்நிலை இருந்தது. செங்கோட்டையன் அவர்கள் பொதுவெளியில் எடப்பாடிக்கு எதிரான கருத்துக்களையும் கூறி வந்து கொண்டிருந்தார். மேலும் அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்களை இணைக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து அவரை கட்சியிலிருந்து நீக்குவதாக எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அறிவித்திருந்தார். அப்போது செங்கோட்டையன் அவர்கள் டிடிவி தினகரன் மற்றும் ஓபிஎஸ் உடன் இணைவார் அல்லது திமுக பக்கம் போகலாம் என்றுதான் சொல்லப்பட்டது. இருந்தாலும் யாரும் எதிர்பார்க்காத வகையில் அவர் தவெகவில் இணைந்துள்ளார் என்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. நடிகர் விஜயை முதல்வராக்கப் போகிறேன் என சொல்லி தவெகவில் கட்சி வேலைகளை அவர் ஆரம்பித்துள்ளார். கொங்கு பதவியில் அதிமுகவின் கோட்டையாக இருந்த கோபியில் அதிமுக முகமாக இருந்தவர் செங்கோட்டையன் அவர்கள். தொகுதி முழுக்கவே செங்கோட்டையனின் செல்வாக்கு அதிகமாக இருக்கிறதுனே சொல்லலாம். அப்படிப்பட்ட நபர் திடீரென தவெகவில் ஐக்கியமானது அங்கு அதிமுகவுக்கு ஒரு வெற்றிடத்தை உருவாக்கியதனே சொல்லலாம். செங்கோட்டையனுடன் கோபி அதிமுக நிர்வாகிகள் பலருமே தவெகவில் இணைந்தது எடப்பாடிக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சூழலில்தான் எடப்பாடி தனது ஆட்டத்தை ஆரம்பித்துள்ளார். இன்றைய தினம் கோபி தொகுதியில் மாற்று கட்சிகளை சேர்ந்தவர்களை அதிமுகவில் இணைத்துள்ளார். உழவர் உழைப்பாளர் கட்சியின் மகுடேஸ்வரன் உள்ளிட்ட 75 நிர்வாகிகள் அதிமுகவில் ஐக்கியமாகி உள்ளனர். அதிமுகவில் இணைந்தவர்களை கட்சியின் துண்டுகளை போர்த்தி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வரவேற்றுள்ளார். இன்றைய தினம்தான் ஈரோட்டில் பிரம்மாண்டமான முறையில் விஜய் பங்கேற்கும் மாநாட்டை செங்கோட்டையன் அவர்கள் நடத்தியும் காட்டியிருந்தார். கடந்த கால விஜய் பிரச்சாரங்கள் கூட்டங்களைப் போல இல்லாமல் சுமூகமாக இந்த பொதுக்கூட்டம் நடந்துள்ளது. தவெகவில் வந்த பிறகு செங்கோட்டையன் நடத்தும் முதல் மாநாடு இது என்பது குறிப்பிடத்தக்கது. மக்களை, நம்ம போகிற இந்த அரசியல் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போகிற இது மாதிரியான வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.